உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆறாம் வாரம் பொதுக்காலம் சனி, எபிரேய மடல் இயல் 11, இறை வாக்கியங்கள் 1 முதல் 7 முடிய. இப்பகுதி மூன்று நம்பிக்கையாளர்களை பற்றி கூறுகிறது. ஒன்று ஆபேலின் நம்பிக்கை, இரண்டு ஏனோக்கின் நம்பிக்கை, மூன்று நோவாவின் நம்பிக்கை. கிறிஸ்துவ வாழ்வுக்கு அடிப்படையாக இருப்பது நம்பிக்கை. பழைய ஏற்பாட்டில் பலர் கடவுள் மேல் அவரது வாக்குறுதியின் மீது ஆழ்ந்த விசுவாசம் கொண்டவர்களாய் வாழ்ந்ததை எபிரேயருக்கு எழுதப்பட்ட மடல் 11ஆம் அதிகாரம் சுட்டுகிறது. அவர்களில் மூவர் நமக்கு முன்மாதிரியாக இன்றைய வாசகத்தில் எடுத்து காட்டப்படுகின்றன. ஆபேலின் நம்பிக்கை. நம்பிக்கையினால் அன்றி ஒருவனும் கடவுளுக்கு உகந்தவனாய் இருக்க முடியாது 16:6 என்று கூறும் ஆசிரியர் முதன் முதலாக ஆபேலை தொடக்க நூல் 4:1 முதல் 15 நம் கண்முன் வைக்கிறார். ஆபேலின் நம்பிக்கை பற்றி பழைய ஏற்பாட்டில் ஒன்றும் கூறவில்லை எனினும் ஆண்டவருக்கு விருப்பமுள்ளவர்களாய் இருந்த அனைவரும் தங்கள் விசுவாசத்தினாலேயே அவருக்கு உகந்தவர்களானார்கள் என்பது ஆசிரியர் துணிவு. எனவே இரத்தத்தின் குரல் மண்ணிலிருந்து என்னை நோக்கி கதறிக்கொண்டிருக்கிறது தொடக்க நூல் 4:10 என்ற பழைய ஏற்பாட்டின் சொற்களை மாற்றி இறந்து போனதிலும் இந்த ஆபேலின் நம்பிக்கையின் மூலம் இன்னும் பேசிக்கொண்டே இருக்கிறார் என்பார் ஆசிரியர் எபிரேயருக்கு எழுதப்பட்ட நூல் 11:4. ஆண்டவர் கடவுள் உயிர்களுக்கெல்லாம் அடி உயிர் யோவான் 11:25-26. உயிர்களின் அடிப்படையான உயிருக்கு தன் உயிரையே ஆபேல் பலியிடுவதாக கொள்ளலாம். மிருகங்களின் உயிரை பலியிடுவது தன் உயிரையே இறைவனுக்கு கொடுப்பதற்கு அறிகுறி. இவ்வாறு ஆபேலின் நம்பிக்கை வெளிப்படுகிறது. நமது விசுவாசம் வெறும் சொற்களோடு அமைகிறதா அல்லது ரத்தம் சிந்தும் அளவுக்கு நம்மை இட்டு செல்லுகிறதா? 12:14 சொல்லப்படுகிறது. ஏனோக்கின் நம்பிக்கை. ஏனோக்கு கடவுளோடு நடந்து கொண்டிருந்தான். பின்பு அவனை காணவில்லை, ஏனெனில் கடவுள் அவனை எடுத்துக்கொண்டார். தொடக்க நூல் 5:21-24 என்பது பழைய ஏற்பாடு. அவர் பிற மக்களை போன்று இறந்து அழியவில்லை, இறைவனுக்கு உகந்தவர் என் நற்சான்று பெற்றதால்.
11:5. அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஆண்டவர் அவர் விசுவாசத்துக்கு உறுதி பற்றுதலுக்கும் பரிசளிக்கிறார். அவர் உடல் மண்ணோடு மக்கி அழிய விடாது தாமே அதை எடுத்துக்கொள்கிறார். எல்லா தலைமுறைகளுக்கும் மனமாற்றத்தின் எடுத்துக்காட்டாக விளங்குகிறார் என்று சீராக்கிய ஞான நூல் 44:16. ஏனோக்கின் நம்பிக்கை அவர் கடவுளுக்கு உகந்தவராய் நடந்ததாகும். தொடக்க நூல் 5:22-24. நமது நம்பிக்கையும் நமது அன்றாட செயல்முறையில் வெளிப்படுகிறதா? நமது சொற்கள், செயல்கள் முதலியன நமது ஆழ்ந்த கடவுள் பற்றை பிறருக்கு வெளிப்படுத்துகின்றனவா? கடவுளுக்கு உகந்தவராய் நடப்பது என்பது நமக்கு போதிக்கும் பாடம் என்ன? 3. நோவாவின் நம்பிக்கை. வர இருந்த அழிவு நம் கண்ணுக்கு மறைவாயிருக்கும் இறைவனின் எச்சரிக்கையில் நம்பிக்கை கொண்டு நம்பிக்கையை செயல்முறையில் காட்ட முனைந்தார் நோவா. தொடக்க நூல் 6:13. அந்த நம்பிக்கையினாலே கடவுள் ஆணைக்கு கீழ்ப்படியாதவர்களுக்கு அவர் சவால் ஆகிறார், அவர்களை கண்டனம் செய்கிறார். 11:17. அந்த விசுவாசத்தாலேயே நம் காலத்தவருள் நோவா நேர்மையானவராகவும் குற்றமற்றவராகவும் இருந்தார். தொடக்கத்து நூல் 6:9, 2 பேதுரு 2:5. நோவாவின் நம்பிக்கை அவரை நீதிமானாக்கிற்று. அந்த நம்பிக்கை ஏனையோரின் விசுவாசமின்மையை கண்டனம் செய்கிறது. இறந்து போன நீதிமான்கள் உயிர் வாழ்கின்ற இறைப்பற்றில்லாதவர்களை கண்டனம் செய்வார்கள். சாலமோன் ஞான நூல் 4:16 என்பது உண்மைப்படுகிறது. சீராக்கின் ஞான நூல் 44:17-19. நமது நல்வாழ்வு, அன்பு வாழ்வு, பக்தி வாழ்வு பிறருடைய நடத்தைக்கு சவாலாய் அமைகிறதா? பிறருடைய தீய வாழ்வுக்கெதிரான செயல் வழி கண்டனமாய் அமைகிறதா? ஆபேல், ஏனோக்கு, யோவா ஆகிய 3 இறைவாழ் வெளிப்பாட்டுக்கு முற்பட்ட காலத்திலே இயற்கை வெளிப்பாடுகள் வழி இறைவன் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டாரெனின் இறை வெளிப்பாட்டு காலத்தில் வாழும் நமது நம்பிக்கை எத்தன்மையாய் இருக்க வேண்டும்? இரண்டாம் வாசகம் நற்செய்தி. நற்செய்தியாளர் மார்க்கு இயல் 9 இறைவாக்கியங்கள் 2 முதல் 13 முடிய. இந்த பகுதி இரு கருத்துக்களை நம்முன் வைக்கிறது. ஒரு மாற்றம், 2 எலியா வந்தாயிற்று. தன் மரணத்தையும் உயிர்ப்பையும் இணைத்து இயேசு பலமுறை பேசியுள்ளார். எனினும் அவரது பாடுகள், அவரது அவமான மரணம் பற்றி அறிந்த அளவுக்கு உயிர்த்த இயேசுவின் ஒப்பற்ற ஜோதி பற்றி சீடர்கள் அறியார். எனவே தமது மாட்சியை சில மணித்துளிகள் இயேசு வெளிப்படுத்துகிறார். இங்கு வர்ணிக்கப்படும் மலை, நிழலிடும் மேகம், இறைமாட்சி, மோசே, எலியா தோற்றம் ஆகியவை இறைவனின் உடனிருப்பையும் இறுதி காலத்தையும் எடுத்துரைக்கும் சின்னங்கள், அடையாளங்கள். விடுதலை பயணம் 24, 15, 18, 34, 29, 30, தானியேல் 7, 8, 9. மணுமகனின் மரணம் பற்றிய பேச்சை கேட்டு அலுத்து போன சீடர்கள் விண்ணக காட்சியில் வியப்படையும் நிகழ்ச்சியை இன்றைய நிகழ்ச்சி. உருமாற்றம். வெளித்தோற்றத்தில் இயேசு ஒரு சாதாரண மனிதனாகவே தென்பட்டார், எண்ணப்பட்டார். தன் போதனை வாழ்வின் முதற் பகுதியில் தன்னை மெஸ்ஸியாவாக, இறைமகனாக அறிமுகப்படுத்தவில்லை. யூதர்களின் சமயமும் சமுதாய எண்ணமும் இதற்கு காரணம். ஆனால் இந்த உருமாற்றத்தின் வழியாகத்தான் உலகில் ஒப்பற்ற ஜோதி, இந்த உருமாற்றத்தின் வழியாக தான் உலகின் ஒப்பற்ற ஜோதி என்பதை உணர்த்துகின்றார். இறைவனின் முகம் சுடர்விட்டு பிரகாசித்தது. மூன்று சீடர்களையும் அச்சம் ஆட்கொண்டது. பேதுருவின் சொல்லி தடுமாற்றம். அப்போது மேகம் நிழலிட விண் திறந்து, இவரே என் அன்பார்ந்த மகன், இவருக்கு செவிசாயுங்கள் என்ற குரல் கேட்கிறது. இதுவே இக்காட்சியின் மையப்பொருள். என் அன்பார்ந்த மகன் பாடுகள் வழியே மகிமை அடைவார் என்பதை ஏற்று அவரை பின்தொடரலாம் என்ற உறுதிமொழியை தந்தை இங்கு தருகிறார். தொல்லைகளால் துவண்டு காரிருள் என்னை கூப்பிக் கொள்ளும் வேளையில் இவரே என் அன்பார்ந்த மகன், இவருக்கு செவிசாய்ப்பாயாக என்ற இறையொளி என்னில் பேசுகிறது. இதை கூர்ந்து கேட்பேனா? 2. எலியா வந்தாயிற்று. மோசே சட்டங்களை தந்தவர். எலியா இறைவாக்கினருள் மிக பெரியவர். சட்டங்கள் இறைவாக்குகளின் முதலும் முடிவும் இயேசுவே ஆவார். எனவே மோசேயும் எலியாவும் இயேசுவை வலம் வருவதில் வியப்பில்லை. மலாக்கியாவின் கூற்றுப்படி 4:4-5 முடிய மெஸ்ஸியாவுக்கு முன் எலியா தூதுரைப்பார், அமைதியை நிலைநாட்டுவார். இஸ்ராயல் இனத்தினின்று தவறாக நீக்கப்பட்டவர்களை மீண்டும் இனத்துடன் இணைப்பார் என்பது இஸ்ராயல் மக்களின் எதிர்பார்ப்பு. இத்தகைய எலியா எதிர்பாராத நிலையில் இயேசுவை எப்படி மெஸ்ஸியாவாக ஏற்க முடியும் என்பது மக்களின் வாதம். இதற்கு பதில் கூறும் வகையில் எலியா ஏற்கனவே திருமுழுக்கு யோவானில் வந்துவிட்டதாய் அவரை அடையாளம் கண்டு கொள்ள மக்கள் தவறிவிட்டதாயும் அவர்கள் இறுதியில் அவரை கொன்று போட்ட தாயும் முறையிடுகிறார். இயேசு தன் முன்னோடி கொலையுண்டது போல் தனக்கு சிலுவை மரணம் உறுதி என்பதை உருமாற்றத்திற்கு பின் வரும் உறுதிப்படுத்துகிறார் நமது ஆண்டவர்.
ஒருவன் மாட்சிமிக்க காட்சிகளை எத்தனை முறை கண்டாலும் சிலுவையை சுமந்து இயேசுவை பின் செல்லாத வரை, சிலுவையை சுமந்து இயேசுவை பின் செல்லாத வரை மீட்பில்லை என்ற உண்மையை வலியுறுத்துகிறது. சிலுவையை அணைத்து கொள்ள நாம் தயாரானால்தான் சிலுவையில் மரித்து உயிர்த்த இயேசுவின் அளவற்ற அன்பை நம்மால் புரிந்து கொள்ள முடியும், மற்றவர்களுக்கு விளக்கி காட்ட முடியும். குருவுக்கே சிலுவை என்றால் சீடன் செங்கோலை எதிர்பார்க்கலாமா? நமது மனத்தில் இருத்த இவரே என் அன்பார்ந்த மகன், இவருக்கு செவி சாயுங்கள் என்பதை மனத்தில் இருத்தி இதற்காக வாழ்வோம். ஆண்டவரின் அருள் பெறுவோம். ஆமென்.